கத்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக உமை துடிக்கிறோம் அப்பா ஸ்தோத்திரம் நன்றியப்பா நன்றியப்பா தேங்க்யூ ஜி கத்தர் நல்லவர் அவர் கிருபை என்று உள்ளது கத்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது ஹலலூயா ஹலலூயா இயேசுவே ரத்தத்தால் எங்களை கழுவோம் அப்பா எங்களை பரிசுத்தப்படுத்தும் சத்தியமும் ஜீவனும் நித்தமுமே வாழ்ந்திடும் கர்த்தனை எங்கட்கு கரம் தந்து எஸ்ரா ஏழாவது அதிகாரம் பதி வசனம் நீ உன் கையில் இருக்கிற உன் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படி யூதாவையும் எருசலேமையும் விசாரித்து நடத்தவும் எஸ்ரா சாப்டர் செவன் அண்ட் வேர்ஸ் ஃபோர்டீன் For as much as thou art sent of the king and of his seven counsellors to inquire concerning Judah and Jerusalem according to the law of thy God which is in thine hand. அக்கார்டிங் டு த லா ஆஃப் தை லாட் விச் இஸ் இன் தை ஹேண்ட் நம்முடைய கையிலே என்ன இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்ப்போமானால் இஸ்ராவின் கையில் என்ன இருந்தது நீ உன் கையில் இருக்கிற உன் தேவனுடைய நியாய பிரமாணத்தின் படி கர்த்தருடைய வேதத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் நாம் எவ்வளவு நேரம் வேதத்தோடு செலவிடுகிறோம் ஒர்க் பண்ணுறோம் ரைட் வி கோ டு ஆஃபீஸ் ஆனால் வீட்டுக்கு வந்த பிறகு மற்ற வேலைகளை செய்துவிட்டு வேத புஸ்தகத்தை நம்முடைய கையில் ஏந்துகிறோமா என்பதை நாம் சோதித்து பார்ப்பது நல்லது அநேகர் வந்து மெஜாரிட்டி ஆஃப் த டைம் தே ஹேவ் ஒன்லி த செல்ஃபோன் இன் த ஹேண்ட்ஸ் நவ டேஸ் பட் காட்ஸ் இஸ் யூ மஸ்ட் ஹாவ் த வேர்ட் ஆஃப் த லாட் இன் யோர் ஹேண்ட் கர்த்துடைய பரிசுத்தவான்களுடைய அடையாளத்தை குறித்து சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதிலே நாம் பார்க்கிறோம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது எட்டாவது வசனம் அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும் இந்த கணம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும் அல்ல இது வந்து ஒரு கணமாக எண்ணப்படுகிறது Let the high praises of God be in their mouth and the two-edged sword in their hand

ஏழாவது வசனத்தில் உன் கையில் இருக்கிற உன் தேவனுடைய நியாயப்பிரமாணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது இப்போ டுவெல்த் பத்னி ரெண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பரலோகத்தின் தேவனுடைய நியாயப்பிரமாணம் என்று சொல்லப்பட்டிருக்கு டுவெண்ட்டி ஒன் இருபத்தி ஓராவது வசனத்திலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பரலோகத்தின் தேவனுடைய நியாயப்பிரமாணம் என்று பார்க்கிறோம் டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் உன் தேவனுடைய பிரமாணம் இருபத்தி ஆறில் முன் தேவனுடைய நியாய பிரமாணம் என்று சொல்லி இட் வாஸ் அதாவது தேவனுடைய பரலோகத்தின் தேவனுடைய நியாய பிரமாணம் நம்முடைய தேவனுடைய நியாய பிரமாணம் என்று சொல்லத்தக்கதாக இஸ்ரா அந்த வேதத்தை ஆராயவும் வேத பிரமாணத்தை அவன் கை கொள்ளவும் தன்னுடைய இருதயத்தை அவன் பக்குவப்படுத்தி இருந்தான் என்று பார்க்கிறோம் ஏழு பத்துல கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் வை வி ஆர் சர்ச்சிங் த வேர்ட் ஆஃப் காட் எதற்காக நம்ம வேதத்தை ஆராய்ந்து பார்க்கிறோம் படிக்கிறோம் எதற்காக அது நம்முடைய கையில் இருக்க வேண்டும் அதை நாம் ஆராய்ந்து பார்த்து படித்து அதன்படி நாம் செய்ய வேண்டும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான் கர்த்தருடைய கற்பனைகளின் வார்த்தைகளிலும் அவர் இஸ்ரேவேலுக்கு கொடுத்த கட்டளைகளிலும் படித்து தேறின வேத பாரகனாகி எஸ்ரா என்னும் ஆசாரியனுக்கு என்று சொல்லி பார்க்கிறோம் இப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லும்பொழுது கர்த்தருடைய வேதத்தை அவர்கள் படித்து தேற வேண்டும் மல்கியாவிலே நம்ம வாசிக்கிறோம் மல்கியா ரெண்டாவது அதிகாரம் லெட்ஸ் ரீட் மல்லாக்கி சாப்டர் டூ அண்ட் வேர் சிக்ஸ் கையில் இருக்கிறது மாத்திரமல்ல சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை அவன் என்னுடைய சமாதானமும் யதார்த்தமுமாய் சஞ்சரித்து அநேகரை அக்கிரமத்தின் என்று திருப்பினான் கையிலே வேத புத்தகம் வைத்து நாம் பொழுது அந்த வேத புத்தகம் நம்முடைய வாயிலும் இருக்க வேண்டும் சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை சத்திய வார்த்தைகள் இருக்கும் பொழுது அநியாயத்துக்கு நம்ம விலகி செல்வோம் அது மாத்திரமல்ல அவன் என்னுடைய சமாதானமும் யதார்த்தமுமாய் சஞ்சரித்து அநேகரை அக்கிரமத்தின்று திருப்பினான் என்று சொல்லி பார்க்குறோம் நம்ம வந்து வி வில் டர்ன் மெனி டு ரைஸ்னஸ் இஃப் யூ ஹாவ் த வேர்ட் ஆஃப் காட் இன் யுவர் மவுத் இது நம்முடைய கையிலிருந்து நம்முடைய வாயில் வந்தது அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று அவனுடைய தேவனருடைய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை கருத்துடைய வேதம் நம்முடைய இருதயத்திலும் அது இருக்க வேண்டும் அதனால்தான் உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்யாத படிக்க உம்முடைய வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன் என்று பார்க்கிறோம் அவன் இருதயத்தில் இருக்கிறது அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை கருத்த தாமே நமக்கு கிருபை தருவாராக ரெண்டு நாளாகமும் ஏழாவது அதிகாரத்தில் பதினேழாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது We செகண்ட் in சாப்டர் Chronicles chapter 17 verses 9 and 10. இவர்கள் யூதாவிலே உபதேசித்து கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு வைத்துக்கொண்டுன்னு சொன்னா கையில தான் அவங்க நிச்சயமா வச்சிருப்பாங்க இவர்கள் யூதாவிலே உபதேசித்து கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு யூதாவின் பட்டணங்கள் எல்லாம் திரிந்து ஜனங்களுக்கு போதித்தார்கள் யூதாவை சுற்றி இருக்கிற தேசங்களுடைய ராஜ்யங்களின் மேலெல்லாம் கர்த்தரால் உண்டான பயங்கரம் வந்ததினால் யோசபாத்தோடு யுத்தம் பண்ணாதிருந்தார்கள் இங்கே ராஜாவே என்ன பண்ணுறாருன்னா அவங்களுக்கு கட்டளை கொடுக்கறாரு நீங்கள் உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி க கட்டளை கொடுக்கப்பட்டது அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ராஜாவுக்கு விரோதமான யுத்தங்கள் இல்லாதபடிக்கு ராஜ்யம் அமெரிக்கையாக இருந்தது ம தேசத்தின் தலைவர்கள் கண்களிலே தயவு கிடைத்து கற்றுடைய வேதத்திற்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்களானால் நிச்சயமாகவே தேசம் ஆசிர்வதிக்கப்படும் அமைதியான ஒரு ஆட்சியை காணும் ஜபம் செய்வோம் ஸ்தோத்திரமா பாவமே துதிக்கிறோம் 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 உங்களுடைய கருத்திலே நாங்கள் ஒப்புக்கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் ஆண்டவரே உங்களுடைய வேதத்தை நாங்கள் கையிலே எங்களுடைய வாயிலே எங்களுடைய இருதயத்திலே காணப்படும்படி கிருபை செய்யும் அதன்படி நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி என் முழுமையே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது குட் மார்னிங் ஹேவ் அ குட் டே காட் பிளெஸ் யூ